உறுப்பினர்கள் அங்க மாமன்றத்துல முறையிட்டோம். இப்ப வந்து ரெண்டு தடவை மாமன்ற கூட்டம் கூடல. மாமன்ற கூட்டம்ன்றது நமது மதுரையிலே இருபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட மக்கள். ஆனா அவங்களுக்கு நிறை குறைகளை பேசக்கூடிய இடம் வந்து மாமன்ற கூட்டம். அந்த மாமன்ற கூட்டத்திலே வந்து நடக்கல. இப்போ மூணாவது மாமன்ற கூட்டம் நடக்காம இருக்க போது நிறைய விஷயங்கள் நடக்காட்டாலும் ஒன்னே ஒண்ணு மட்டும் நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். மாமன்ற கூட்டம் நடக்காட்டி மூவாயிரம் தூய்மை பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், அறுநூறு ஒப்பந்த ஓட்டுநர்கள், இவங்க வந்து வெறும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஜிஓ படி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு போடணும். அதுக்கு மேயர் மாமன்றத்தை கூட்டி பண்ணணும். இப்ப மெட்ராஸ்ல தூய்மை பணியாளருக்கு எழுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்திருக்காங்க. அதே எழுநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இங்கேயும் கூட்டணும். ஆனா கூட்டணும்னா மதுரை மாநகராட்சி கூட்டம் கூட்டி தீர்மானம் போட்டு தான் பண்ணணும். இப்படி தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு இந்த திமுக அரசு, இந்த மாநகராட்சி. இத இத வந்து இந்த மாநகராட்சி கூட்ட சொல்லி தான் இந்த மாமன்ற கூட்டமே நடக்குதுன்ற இந்த மாமன்ற இந்த கண்டன கூட்டம் நடக்குது. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்ப நகரமைப்பு பிரிவுல வந்து மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு நகர அமைப்புல. இப்ப இது வரைக்கும் வரி ஏய்ப்புல ஊழல் நடந்துச்சு, இப்ப நகரமைப்புலயும் பெரிய ஊழல் நடந்திருக்கு. என்னன்னா, இப்ப ஒரு கட்டடம் கட்டுறோம், வணிக வள கட்டடங்கள், குடியிருப்பு கட்டடங்கள் கட்டினாங்கன்னா சிசி சர்டிபிகேட் வாங்க, கம்ப்ளீஷன் சர்டிபிகேட். அந்த கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் கொடுக்கணும்னா அந்த கமிஷனர், மதுரை கார்பரேஷன் கமிஷனர் சார்பா டெப்டி கமிஷனரும் சிஇ எல்லாரும் பார்த்து தான் அந்த கட்டடத்துக்கு வந்து சிசி சர்டிபிகேட் கொடுக்கணும். ஆனா அதை கொடுத்த பிறகுதான் மின்சார வாரிய இணைப்பு கொடுப்பாங்க, மின்சாரம் கரண்ட். ஆனா மின்சார வாரியம் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட வணிக கட்டடங்கள், குடியிருப்பு கட்டடங்கள்ல ஏதோ கோளாறு நடந்திருக்கு, ஏதோ மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி மதுரை மின்சார வாரியம் மதுரை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மதுபாலா கமிஷனர் இருந்தார் அப்ப, அந்த கமிஷனருக்கு அனுப்பிச்சு வச்சு இதை பூரா என்கொயரி பண்ண சொன்னாங்க. அந்த என்கொயரி பண்ணவங்க இப்ப இருக்கக்கூடிய C T O, city town planning officer Malathi, அவங்க தலைமையில இது விசாரணை பண்ணி இந்த விசாரணையில இந்த குற்றம் புரிஞ்சிருக்கிறாங்க. இந்த குற்றம் புரிஞ்சவங்க வந்து வேற யாரும் இல்ல, திமுகவோட நகரமைப்பு குழு தலைவர் மற்றும் அவங்க உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து சிசி சர்டிபிகேட்டே கார்பரேஷனுக்கு அனுப்பாம இவங்களே சிசி சர்டிபிகேட் கொடுத்ததாகவும், இதை வச்சு நிறைய பேர்த்த கரண்ட் கனெக்ஷன் வாங்கியிருக்கிறதாகவும் ஊழலை வந்து இப்ப இருக்கக்கூடிய மதுரை மாநகராட்சி அதிகாரிகளே அதை எழுதி மெட்ராஸ்க்கு அனுப்பி உள்ளாட்சி துறையிலிருந்து கமிஷனர் ஆஃப் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்து ஒருத்தரை அனுப்பி இங்க வச்சு அதை செக் பண்ணும் போது ஆமா அது உண்மையிலே பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆன உடனே அவங்க சென்னையில இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சரின் வாய் மொழி உத்தரவாக மற்ற உத்தரவாக அவங்கள வந்து கண்டிப்பாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நகரமைப்பு குழு குழுவவே கம்ப்ளீட்டா நிறுத்தி விட்டாங்க. இது வந்து அன்னைக்கு வந்த நாலு இதுலயும் எல்லா இதுலயும் எனக்கு செய்தியா வந்துச்சு. அன்னைக்கு மாமன்ற கூட்டம் நடத்தினாங்க. அன்னைக்கு அந்த மாமன்ற கூட்டத்தை நடத்தினவர் மேயரும் அந்த தினேஷ்குமார் ஐஏஎஸ் கமிஷனர். அவர்கிட்ட நான் எந்திரிச்சு நின்று கேட்டேன், இந்த மாதிரி நகரமைப்புல வந்து இவ்வளவு ஒரு இது நடந்திருக்குன்னு சொல்றாங்க, நகரமைப்பு செயல்படுதா செயல்படலையா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, செயல்படல, நாங்க தற்காலிகமா நிறுத்தி இருக்கிறோம், அதனால இனிமே கமிஷனர் சார்பாக தான் அது ந- நகரமைப்பு பிரிவு நடக்கும், அது ஸ்ட்ரைட்டா மாமன்ற கூட்டத்தை வச்சு செய்வோம்னு சொல்லி நகரமைப்பை சஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு அப்பனா விசாரிக்கணும், அவங்க யார் யாரெல்லாம் ஊழல் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டோம். வரிசை கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதுக்கு இடையில வரி ஏய்ப்புலே நிறைய திமுக சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி பண்ணதுனால இப்ப இந்த கமிஷனரா இருக்கக்கூடிய சித்ரா விஜயன் ஐஏஎஸ் இவங்க வந்து ஹைகோர்ட் உத்தரவுப்படி இவங்க கொஞ்சம் மும்முரமா வேலை பார்த்து இருக்கிற அந்த வரி ஏய்ப்பு ஊழலை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது இந்த கமிஷனர் தான். அதுல எந்தவித ஐயப்பாடும் இல்லை. உயர் நீதிமன்றமே அவங்க செஞ்ச ஆக்டிவிட்டிஸை பார்த்து அஹ், பாராட்டினாங்க. ஆனா அதே கமிஷனரு நாங்க போய் இந்த ஏழாம் தேதி முத மாண்புமிகு இவரு முதலமைச்சர் வந்து இந்த பாலத்தை திறக்க வரும்போது பெரியார் கூட்டுக்குடி திட்டத்தை முழுமை அடைஞ்ச பிறகு திறக்கணும், அதே நேரத்துல நகரமைப்புல பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னோம். அவங்க நான் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா ஆக்ஷன் எடுக்கலைன்னா நாங்க கண்டிப்பாக தலைவர்கள் ஒத்துழைப்போட கண்டிப்பாக நாங்க சட்ட போராட்டத்துல இறங்க தயாரா இருக்கோம். ஏற்கனவே சட்ட போராட்டத்தை நடத்தி தான் நாங்க அந்த ஊழல் வரி ஏய்ப்பு ஊழலை கொண்டு வந்தோம். அதே மாதிரி இப்ப நகரமைப்புல பெரிய ஊழல் இருக்கு. இது தேர்தலுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய ஊழல் இந்த திமுக புரிஞ்சிச்சுன்னு சொல்லி நாங்க வெளி உலகத்துக்கு கொண்டு வருவோம். கண்டிப்பாக மதுரையை இது ஒன்னே போதும் மதுரை மாநகராட்சியை மீட்டுறதுக்கு. மதுரையில தமிழ்நாட்டுல மொத்தம் இருபத்தஞ்சு மாநகராட்சி இருக்கு. ஆனா ஒரே மாநகராட்சியை செயல்படாம இருக்குதுன்னா அது மதுரை மாநகராட்சி தான். அந்த மாநகராட்சியை நாங்க உண்மையான ஊழலை கண்டுபிடிச்சிட்டு நாங்க வந்து தமிழ்நாடு அரசை கேட்டுக்கிட்டோம், உடனே மேயரை போடுங்கன்னு. ஆனா அவங்க போடல. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, போன போன பீரியட்ல ராஜன் செல்லப்பான்னு சட்டமன்ற தேர்தலுக்கு போறதுக்காக அவர் ராஜினாமா பண்ணாரு. அப்ப உடனே அப்ப கூட்டுறவுத்துறை அமைச்சர் இருந்த அண்ணன் செல்லூர் ராஜன் ஒரு மணி நேரத்துல இங்க இருக்காரு திரவியண்ணன், டெப்டி மேயரா இருந்தவரை மேயரா பரிந்துரை பண்ணாங்க அம்மா ஆட்சி காலத்துல. உடனே மேயரை போட்டு மக்கள் பிரச்சனை தீர்த்தோம். ஆனா இந்த திமுக எந்த வேலையும் பண்ணல, எதையும் செய்யல, அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. இதை இன்னும் வளர விட மாட்டோம். கண்டிப்பாக மக்களுக்காக குரல் கொடுப்போம் என்று கூறி நான்.